முதல் வணக்கம் நிகழ்ச்சியின் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஊருல பகுதியில் ஒரு கதையோடு உங்களோடு நான் உரையாட வந்திருக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு விமானம் புறப்பட்டு போகுது. அந்த விமானத்தில் விதம் விதமான மனிதர்கள் பயணம் செய்கிறார்கள். இன்டர்வியூக்காக ஒரு இளைஞர் போய் கொண்டிருக்கிறார். தனக்கு அடுத்த கட்ட ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தர் போயிட்டுருக்கிறார். சீட் கிடைக்குமான்னு ஒரு அரசியல்வாதி போயிட்டுருக்கிறார். ரொம்ப நாள் இடைவெளிக்கு பிறகு தன் புது மனைவியை பார்ப்பதற்கு ஒரு கணவன் போய்கொண்டிருக்கிறான். இப்படி பலதரப்பட்டவர்கள் பயணம் செய்யக்கூடிய விமானம் அது. நல்ல அருமையான விமானிகள், விமான பணிப்பெண்கள், நல்ல சூழல். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு போனதுக்கு பிறகு அந்த விமானம் கொஞ்சம் தடுமாறுகிறது, தடம் மாறுகிறது, வேகமாக ஆடுது. உள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. மனுஷனுக்கு பயம் வந்தால் பக்தி வந்துடும். அது வரைக்கும் மறந்த கடவுளை பூரா லிஸ்ட்டு போட்டு கும்பிட ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுளை வணங்க தொடங்குகிறார்கள். அப்போ பார்க்குற போது ஒரு பெரியவர், அவர் தெரிஞ்ச மந்திரமெல்லாம் சொல்லி கும்பிடுறார். பக்கத்து சீட்டில் ஒரு சின்ன குழந்தை, குழந்தைன்னா என்ன, ஒரு 5-6 வயசாவது இருக்குன்னு வச்சுங்களேன். அது பாட்டுக்கு ஏதோ ஒரு பொம்மையை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கு. இந்த பிரார்த்தனைக்கு நடுவில் ஓரக்கண்ணில் அந்த குழந்தையை பார்த்துட்டு அந்த பெரியவர் நினைக்கிறார், பாவம் இந்த குழந்தை, அதுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் விட்ட இடத்துலேருந்து மறுபடியும் சாமி கும்பிட ஆரம்பித்தார். அடுத்த ஒரு 10 நிமிடங்களில் விமானம் சரியாகிவிட்டது, சீராக பறக்கத் தொடங்கியது. எல்லாரும் தங்களை மெல்ல ஆசுவாசப்படுத்தி கொண்டார்கள். அந்த விமானப்பணி பெண்கள் அவசர அவசரமாக குவளைகளில் தண்ணீரை கொண்டு வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறாங்க. அப்போது மெதுவாக இந்த பெரியவர் அந்த குழந்தைகிட்ட கேட்டார், ஏன் பாப்பா என்ன நடந்துச்சுன்னே தெரியல இல்லை உனக்கு அப்படின்னார். தெரியுமே அங்கிள் அப்படின்னுச்சு. விமானம் ஆடிச்சு, நீங்கள் விழுந்துருமோன்னு பயந்தீங்க, சாமியெல்லாம் கும்பிட்டீங்க, எனக்கு தெரியுமே அப்படின்னுச்சு. இப்போ அவருக்கு ஆச்சரியம் இன்னும் பெருகியது. தெரியுமா உனக்கு? ஆனால் நீ பயப்படாமல் உட்காந்துருந்திய கண்ணு, எப்படி உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு கேட்டார். அந்த குழந்தை சொல்லுச்சு, எனக்கு பயமே இல்லை அங்கிள் அப்படின்னுது. ஏன் பயப்படலன்னார். இந்த பாப்பா சொல்லுச்சு, எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை தான், இந்த ஃப்ளைட்டை ஓட்டிட்டு போகிறவர் எங்கள் அப்பா, என்னை பத்திரமா வீட்டில் விட்டுருவார் எனக்கு தெரியும், எனக்கு பயமே இல்லாமல் இருந்தேன் அப்படின்னுது. அந்த பெரியவருக்கு அப்போ தான் பகீர்னுது. அவர் நினச்சாரு, நம்ம ரொம்ப காலமாக பெரிய பக்திமான்லாம் ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க, ஆனால் இந்த குழந்தை தன்னுடைய அப்பாவை இவ்வளோ தூரம் நம்புது.
நான் கடவுள் நம்பிக்கையில் உறுதியாக இருந்த ஆள்னு வச்சுக்கோங்க, எனக்கும் பயம் வந்திருக்காது. என்னவா இருந்தாலும் கடவுள் பார்த்துக்குவார்னு பாரத்தை போட்டு உட்கார்ந்துருப்பேன். இந்த குழந்தை தன்னை பெற்ற தந்தையே இவ்வளவு நம்புதே, எனக்குள் இருக்கக்கூடிய சக்தியை, அந்த இறை சக்தியை நான் நம்பியிருந்தேன்னா எனக்கும் பயம் வந்திருக்காதேன்னு யோசிச்சார். நாம் நம்முடைய உயரம், நம்முடைய அகலம், நம்முடைய எடை, இதுதான் நாம் அப்படின்னு நினைக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி நம்பிக்கையின் பெரும் எடை, நம்பிக்கையோட ஒரு பெரிய சக்தி, நம்பிக்கையுடைய ஆற்றல் நமக்குள்ளே இருக்கிறது. உங்களுக்குள் இருக்கும், உங்களை நம்புங்கள் என்பதைத்தான் இந்த கதை நமக்கு சொல்லுகிறது. இந்த கதையை ஒரு விதையாக எடுத்துக்கொண்டு வெற்றி என்கிற விருட்சத்தை வளர்த்து காட்டுவோம். இந்த செய்தியைத்தான் இந்த கதைகள் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லுகின்றன. எனவே ஒரு ஊருல பகுதியில் இன்றைக்கு ஒரு கதையை உங்களோடு நான் சிந்தித்தேன். நாளை இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.